Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமாகவும் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கக்கூடிய இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டன் அமுத்தி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு ரிவர் ஒன்று இருக்குது. அந்த ரிவரை பற்றி பிரபல நடிகர் பாக்யராஜ் அவர்கள் சொன்ன ஒரு காணொலியை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது உண்மைதான், இல்லைன்னு மறுக்கவே முடியாது. நான் கோவை மாவட்டத்தை சார்ந்தவனாக இருக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சில விஷயங்களை நான் அனுபவிச்சிருக்கேன். அதை இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2013 13லேருந்து 14க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு சம்பவம் நான் நடந்தது. நான் இப்போ உங்கள் கூட சொல்கிறேன். நான் மார்க்கெட்லேயே இருக்கிறதுனால மார்க்கெட் வியாபாரம் தான், அது சார்ந்து தான் என்னுடைய தொழிலே. அப்போ அந்த மார்க்கெட்டுக்கு திருநங்கை ஒருத்தவங்க வருவாங்க, பணம் வாங்குறதுக்கு, காய்கறி இலவசமாக வாங்குறதுக்கு. நாங்களும் கொடுப்போம். அப்போது ரொம்ப நாளாக ஒரு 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 அக்கா, அவங்க திருநங்கைன்னு அக்கா தான் கூப்பிடுவேன். அவங்க ரொம்ப நாளாக மேட்டுப்பாளையம் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போகிறேன் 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 போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு வாங்க, செலவுக்கு வேணால் பணம் வேணால் வச்சுக்கோங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் எங்களுடைய ஜனங்கள்லாம் அவங்களுடைய ஜனங்கள்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வைப்போம், அப்போ நான் போகும்போது ஒன்று சொல்கிறேன் தம்பி, நீ வாப்பா அப்படின்னாங்க. சரிங்க சரிங்க அக்கா அப்படின்ட்டு நான் அவங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் வேறு வேறு வேலைகளை கடந்து போய்கிட்டே இருந்தேன். நான் கிட்டத்தட்ட அவங்கள நான் சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 2013 இந்த சம்பவம் என்கிட்ட அவங்க சொல்கிறாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி நான் கோவிலுக்கு போகிறேன்ட்டு. நான் 2014 இல்லை 15க்குள்ளே நான் அந்த சம்பவத்தை கேள்விப்படுறேன். அதுவும் மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு நான் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு விசேஷ மார்க்கெட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க, அதுக்காக போயிருந்தேன். அப்போ போகும்போது அங்கே ஒரு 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 டாபிக், இந்த மாதிரி வந்து திருநங்கை ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி குளிக்க போகும்போது நகையை கழட்டாமையே உள்ளே குளிச்சிருக்காங்க, டக்குன்னு சுழல் வந்து அவங்க இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் என் மனதுக்குள்ளே ஒன்று தோணுச்சு, அது எப்படி வந்து நகை போட்டு குளிக்கிறவங்களாவே சுழல் இழுத்துட்டு போகுது? சுழல் வந்து எல்லா இடத்துல தான் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. ரொம்ப தண்ணி வந்து வேகமாக போகக்கூடிய இடத்துல சுழல் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப ஆழமான பகுதி, இடுக்கு பகுதிகளில் சுழல் சுற்றக்கூடிய பகுதிகள் இருக்குது. ஏன்னா அங்கே ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்குது.
அப்போ அந்த இடத்துல நகை போட்டுட்டு இருக்கிறவங்கள மட்டும் எப்படி சுழல் இழுத்துட்டு போகுது அப்படின்னு நான் அங்கே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பார்த்தேன். அப்போது சில பேர் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன நகை யூஸ் பண்ணுறாங்க, அவங்க கூட நீச்சல் தெரிஞ்சவங்கள யார் யார் இருக்காங்க, இப்படின்னு பல விஷயத்தை அவங்க அதை தெரிஞ்சுக்கிறாங்க. நான் உடனே ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இது எப்படி ஐயா அப்படின்னு பிற்காலத்தில் நான் கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, இதுக்குன்னு ஒரு டீமே இருக்காமா. இந்த டீம் என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப விசேஷமான காலகட்டங்களில் இந்த வேலையை அவங்க செய்கிறதில்ல. ரொம்ப விசேஷமாக ஜனங்க அதிகமாக குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ இந்த வேலையை செய்கிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 பேர் இருந்தாங்கன்னா 50 பேர்த்தில் லேடிஸ் அதிகமாகவும் ஜென்ட்ஸ் கம்மியாகவும் இருக்கக்கூடிய ஒரு வயசானவங்க, இப்போது நம்ம தண்ணின்னு பார்த்தாவே அங்கே குதூகலமாக போய் இறங்கிடுவோம்ல, அது எந்த வயதாக இருந்தாலும் சரி. அந்த இடத்துல நான் என்கிட்ட பேசின அந்த திருநங்கை அவங்க சமுதாயத்துக்கு கூட போய் குளிக்க போகிறாங்க, அப்படியே அவங்க உள்ளே இழுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மணி ஒரு ஒரு மணி நேரம் டு 2 மணி நேரம் கழித்து அவங்களுடைய அந்த பாடி கிடைக்குது. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இதை ஏற்கனவே அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பாவச் செயல். இது எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவம். என் கூட பழகுனவங்க அந்த மாதிரி ஏற்பட்டிருக்காங்க, நிறைய அன்பர்கள் ஏற்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல அமானுஷ்யமெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது தண்ணியில் என்றைக்குமே அமானுஷ்யம் கம்மியாக தான் இருக்கும், அது ரெண்டாவது சப்ஜெக்டு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் திடீரென்று ஒருத்தர் முக்கியமான நபர்கள் போய் தண்ணியில் இறக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யாராவது ஒருத்தங்க அதை வந்து செஞ்சுருப்பாங்கன்னு சொல்கிறதா நல்லா தெரியுது. மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மன் கோயில் இப்போ அது நடக்கிறது கொஞ்சம் கம்மி நான் கேள்விப்பட்டேன். பட் முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அது உண்மைதான். தொடர்ந்து அடுத்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.